வானு உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, மண்ணு இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே. வானு உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, மண்ணு இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே. மழை வரும் அன்பினாலே ஒன்று சேர். என்னடா இழவு இது? வான் மண் மழை வரும், இது என்ன செம்புல பேநீர் மாதிரி ஏதோ கவிஞராக இருப்பாரோ அப்படின்னு கூப்பிட்டு, சார் என்ன சார் பாடுறீங்க? இல்லை சார் பாடிடுவோம் சார், பாடலாம் சார். வானு உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, மண்ணு இனிய சொல்லினால் எனது உள்ளம் மகிழுதே. மழை வரும் அன்பினால். மழை வருமா சார்? மழை வரும் அது பாட்டில் இல்லை சார், இல்லை ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு மறைக்கிறாரு. டைரியை எட்டி பார்த்தா என்ன தெரியுமா, ஆண் பெண் எல்லாம் போட்டிருக்கோம்ல, தலைவர் அதையும் சேர்த்து ஆணு உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, பெண்ணு இனிய சொல்லினால் உனது உள்ளம் மகிழுதே. மழை வரும் என்னது? மழை வருது என்னது? இருவரும் அன்பினாலே ஒன்று சேர்ந்தோ இங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து பாடணும்னு எழுதி வச்சிருப்போம்ல, அதைய தாளத்துல ஃபிக்ஸ் பண்ணி ஆணு உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, பெண்ணு இனிய சொல்லினால் உனது உள்ளம் மகிழுதே. இருவரும் அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம் இங்கு நாம் இன்ப வாழ்வின் எல்லை காணுவோம். இருவரும் அன்பினாலே ஒன்று சேர்ந்தோம் இன்பமாய் நானும் எல்லை காணுவோம். மாசிலா.